சுற்றிலும் மலை, அதுக்கு நடுவுலையும் மலை, அது மேலே நம்ம இயேசு சாமி வேறு லெவலுங்க. இதுக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அடா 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 அடா. ஸோ கைஸ், கெங்காவளியிலேருந்து அழகாக நம்ம தம்மம்பட்டி போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அழகான ஒரு இயேசு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை தான் இங்கே விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 படிக்கட்டுகள் இருக்கான். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாயிருதுன்னு. இல்லை ஏறிடலான்னு சொன்னாப்புல, எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு வாங்க போய் பார்ப்போம். கைஸ், மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாகவே ஏறுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் தண்ணி பாட்டில் வேறு கேரி பண்ணி கொண்டு வரல, எப்படி ஏற போகிறேன்றதுன்னு எனக்கு தெரில. ஆக்சுவலாக கங்கவெளியிலேருந்து தம்மம்பட்டி போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ஸ்பாட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வர வழியிலே மலை மேலே இவ்வளோ அழகான ஒரு இயேசு சிலையை பார்த்ததுமே எனக்கு மனசே கேட்கல. ஸோ அந்த பைபாஸ்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் திரும்ப ரிட்டன் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது, நல்லா டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஸோ மேலே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்த்துடலாம். ஸோ கைஸ், பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்ல நெட்டு குத்தலாக ஏறுதுங்க. பக்கமாக தூரமான்னு கேட்கக்கூட இங்கேருந்து ஆள் இல்லைங்க. எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் பாருங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நினச்சதை விட இது ரொம்ப டஃப்பாக இருக்குது. 1000 படிக்கட்டுன்னு சொன்னாப்புல அது ஏறுது ஏறுது ஏறிக்கிட்டே இருக்குது. ஆள் வேறு யாரும் இல்லைங்க, அதுவே ஒரு சைடு கழிச்சலாக இருக்குது. நான் மட்டும்தான் ஏறிக்கிட்டு இருக்கேன், மேலேயும் ஆள் இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, பட் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏறிக்கிட்டு இருக்கேன்.
கைஸ், இயேசு சாமியை பற்றி கிட்டத்தட்ட 10 ஸ்டோரிஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட நம்ம 8 இது ஏறி வந்துட்டோம். ஆக்சுவலாக மொத்தமாக 10 இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 8 இது ஏறி வந்துட்டோம். பட் 8க்கு அப்புறம் இன்னும் மோசமாக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன். அங்கே பாருங்கள் எந்த அளவு மேலே ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குடிக்க தண்ணி வேறு நான் எடுத்துகிட்டு வரலைங்க. அதான் யோசனையாக இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கேருந்து இந்த வியூ பார்க்க உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். பட் வெயில் வேறு ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்குங்க. வெயில் போட்டு பொழக்குது. என் சட்டையே தொப்புறம் நனைஞ்சு போச்சு. பட் இங்கேருந்து அந்த வியூ டோட்டலாக பாருங்கள், வேறு லெவலாக இருக்கா. இந்த 8 இது சொன்னனே, அதில் 8வது இது இதுதாங்க. சரி வாங்க, ஹல்லேலூயா சொல்லிவிட்டு நம்ம மேலே ஏறி போயிட்டே இருப்போம். இந்தளவு பாடாப்படுத்தி எடுக்கும்னு சொல்லிட்டு நான் சீரியஸாக எதிர்பார்க்கலைங்க. உண்மையாகவே ஆள் யாராவது இருந்தால் கூட பேசுகிறதுக்கு ஏதாவது நமக்கு கொஞ்சம் ஏறுறதுக்கும் கலப்பு இல்லாமல் இருக்கும். ஆளும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. சரி வாங்க, 9வது இது கிராஸ் பண்ணி வந்துட்டேங்க. இன்னொன்று 10வது இது மேலே இங்கேருந்து பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. பட் அதுக்கப்புறம் இன்னும் இருக்குமான்ட்டு வேறு ஒரு சைடு யோசனையாக இருக்குங்க. சரி வாங்க, சரி மேலே போய் பார்த்துடலாம். ஆக்சுவலாக கீழே இருந்து கிளம்பும் போதே ஒருத்தர் சொன்னாப்புல தண்ணி பாட்டில் கட்டாயம் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் இருக்குது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக அப்பயே என்கிட்ட இல்லை, சரி அந்த அளவுக்காக இருக்க போது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத்தனமாக ஒரு தப்பு பண்ணிட்டேன். இதை பாருங்கள், 10வது இது இங்கே இருக்குது, 10வது ஸ்டோரி. கைஸ், இப்போ தான் நெட்டில் பார்த்தேன், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ மொத்தம் 14 தலங்கள் இருக்கான். நம்ம ஆக்சுவலாக இப்போ தான் 10 வந்திருக்கோம், 11 ரீச் பண்ண போகிறோம். 1 to 10 பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செங்குத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் 11 to 14 நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக 11 கிட்ட தான் இருக்கும். அதுவுமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதுவுமே செங்குத்தாக தான் இருக்குது. ஸோ மேலே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒன்று மட்டும் உண்மைங்க, மறக்காமல் தண்ணி பாட்டில் கொண்டு வந்துருங்க. அது போக இங்கேருந்து அடிக்கிற காற்று தான் நம்மளை இன்னும் சொல்ல போகணும் அப்படின்னா கொஞ்சம் ஏறலாம் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இன்னும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது போக நம்ம இயேசு சாமியும் வான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேலே போயிட்டு இயேசு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிடலாம். ஸோ வாங்க, மேலே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரில, உங்களை மாதிரி எனக்கும் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ வாங்க மேலே போய் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கேருந்துமே ஒரு வியூ பாயிண்ட்டு செம்ம அழகாக இருக்குங்க. கண்ணுக்கு எட்டின வரைக்குமே தென்னை மரமாக இருக்குது. நீங்களே பாருங்கள்.
ஸோ கைஸ், எதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோமோ இதை பார்த்ததுக்கப்புறம் அது ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக தெரியுது. இந்த இடத்துல இயேசுநாதர் சாமி, இந்தாண்ட சிலுவை. உண்மையாவேங்க எதுக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை கொஞ்சோண்டு பார்த்ததுக்கப்புறமே அந்த அளவு ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஆல்மோஸ்ட் இல்லைங்க, ஏரியா முடிச்சாச்சுங்க. அவன் பாருங்க, அடா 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 அடா, என்ன கம்பீரமாக இருக்குது பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரிங்க. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க மேலே போயிடலாம். நம்ம இந்து முறைப்படியே நிறையா மரத்துலேயும் கட்டி வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட வேண்டுதல்களும் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்மளும் ப்ரே பண்ணிக்குவோம். எனக்கும் சில ஆசைகள்லாம் இருக்குது. ஸோ அதை இயேசு ஐயா கிட்ட நான் சொல்லிட்டு வந்துடுறேன். உங்களுக்கும் எதாவது மனசில் வேண்டுதல் இருந்துச்சுன்னா இப்போ ப்ரே பண்ணிக்கங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சிலுவை பார்த்தீங்கன்னா 15th March இந்த 2024 ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தாங்க இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டென்ட்டு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. எதுக்காகன்னு சொல்லிட்டு தெரில. மேபி ஏதாவது அவங்க முறைப்படி ஏதாவது பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஒரு டென்ட் மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. கொஞ்சம் நிழலாக இருக்குது. வர்றவங்களும் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். இன்னும் எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே தண்ணி சப்ளை இல்லை போலங்க. ஸோ தயவு செஞ்சு வாட்டர் பாட்டிலை மட்டும் மறந்துடாதீங்க, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கோயிலுக்கு பின்னாடி சைடுமே மலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. சுற்றிலுமே மலைங்க. இங்கே பாருங்கள், 360 டிகிரியில் நீங்களே பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சுற்றிலும் மலை, அதுக்கு நடுவுலையும் மலை, அது மேலே நம்ம இயேசு சாமி வேறு லெவலுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மதமுமே ஒன்று தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. எல்லா சாமியுமே ஒன்று தாங்க. அவங்கவுங்க நம்பிக்கை வேணால் மாறுபடுமே தவிர்த்து மற்றபடி எல்லா சாமியுமே ஒன்று தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் எனக்கு எந்த மதமும் எம்மதமும் சம்மதம் தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க.
கிட்டத்தட்ட நான் ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஒரு நல்ல ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் நல்லா ப்ரே பண்ணிங்க. ஸோ எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த கோயில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் நிறையா இருக்குங்க. ஸோ இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கைஸ், ஒரு வழியாக வந்த இடத்துக்கே திரும்ப வந்துட்டோம். அதாவது ஏறின இடத்துக்கே திரும்ப இறங்கிட்டோம். ஏறுறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட இறங்குறது கஷ்டமாக தாங்க இருக்குது. மொத்த வெயிட்டும் கீழே இருக்கிறதுனால. மரத்தெல்லாம் செட்டப் பண்ணி சேர் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பாருங்க.